ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, அப்பாவோட விஷயத்தை பற்றி யாருக்காவது சொல்லும் போது அவமானப்படுத்துகிறாங்களா, என்ன செய்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைகளே, இப்போது நாலா புறங்கள்லேயும் இருக்கக்கூடிய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளை அப்பா பார்த்துட்ருக்காரு. அதுவும் அப்பாவோட இதய சிம்மாசனம், பிரகிருதி சிம்மாசனம், உலக ராஜ்ய சிம்மாசனம், சுய ராஜ்ய அதிகாரி சிம்மாசனம், இந்த மாதிரி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைங்களை அப்பா பார்த்துட்ருக்காரு. அதுவும் இதய சிம்மாசனம் கல்பத்திலேயே இந்த டைம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கிது. அப்பாவோட இதயத்தில், அதாவது ஒருத்தவங்களுக்கு பிடிச்சவங்களாக நம்ம ஆகணும், அதுவும் பரம்பிதா பரமாத்மாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் கோடியிலையும் சில பேர் தான் அப்பாவோட குழந்தைய ஆயிருக்காங்க. அதுலேயும் சில பேருக்கு மட்டும்தான் இதய சிம்மாசனம் அது உங்களுக்கு தான் கிடச்சிருக்கு. அப்போது நீங்கள் அந்த அளவுக்கு அந்த போதையில் இருக்கீங்களா? எனக்கு இறைவனோட இதயத்தில் இடம் கிடச்சிருக்கு, வேற என்ன ஏதாவது வேணுமா? இங்கே என்னென்னமோ போட்டி போடுறாங்க, எவ்வளவோ விஷயங்களுக்காக அடையணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யாருக்கும் இதய சிம்மாசனம், இறைவனோட இதயத்தில் இடம் யாருக்குமே கிடைக்கல. இப்போ உலகத்தில் கூட இந்த உடலில் கூட எது ரொம்ப உயர்ந்த இடம்? ஹார்ட்டை தான் ரொம்ப உயர்ந்ததாக சொல்கிறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா தான் அதுக்கு தான் ரொம்ப அதுக்கான மருத்துவங்கள் எல்லாமே ரொம்ப செலவு பண்ணுறாங்க. அப்போது இந்த இதயம் தான் ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. அந்த இதயத்தில், அப்பாவோட இதயத்திலேயே நீங்கள் இடம் பிடிச்சிருக்கீங்க. அவருக்கு இதயம்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் அவரோட மனசில் ஒரு உடம்பே கிடையாது. அந்த உடம்பு இல்லாதவரை புரிஞ்சிக்கிட்டு அவரோட வழிபடி நடந்து அவரோட இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கீங்க, அவரோட மனசில் இடம் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா யாருக்குமே கிடைக்காது அது. ஏன்னா அவரோட வழிபடி நடந்தால் தானே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆக முடியும். அவருக்கு பிடிச்சவங்களாக ஆகணும், ஒருத்தவங்களுக்கு பிடிச்சவங்களாக ஆகணும்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். அப்போ நீங்கள் எல்லாருமே அவருக்கு பிடிச்சவங்களாக நடந்துக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எப்பயுமே இந்த மண்ணில் கால் வைக்கவே கூடாது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. மண்ணில் கால் வைக்கக்கூடாதுன்னா இந்த தேக உணர்வில் வரவே கூடாது. தேக உணர்வு மண்ணில் கால் வைக்கிறது. இந்த பெரிய பெரிய ராயல் ஃபேமிலியில் இருக்கவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் போய் விளாட விட மாட்டாங்க அவங்க குழந்தைங்கள. அதே மாதிரி இப்போது நம்ம எல்லாருமே பாபாவோட ராயலான குழந்தைகள். உலகத்திலேயே மிக உயர்ந்த எஜமானன் வந்து சிவ பாபா. அவரோட குழந்தைங்கள்னாலே ராயலானவங்க தான். அதுலேயும் ரொம்ப ராயலாக இருக்கிறவங்க வந்து அவரோட இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறவங்க. அப்போ நீங்கள் வந்து எப்பயுமே மண்ணில் காலே வைக்கக்கூடாது, இந்த தேக உணர்வில் வரவே கூடாது. அப்போது சும்மா ஆத்மானு உணர்ந்துக்கிட்டு அப்பாவையே நினச்சிட்டு இருந்தால் போர் அடிக்குதே அப்படின்றதுக்காக தான் அப்பா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து விதவிதமான ஊஞ்சலில் ஆடுங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட ஊஞ்சல் வந்து கொடுத்துருக்கேன், அதீந்திரிய சுகத்தில் இருங்க. ஆத்மா உணர்வில் இருந்துக்கிட்டு சுகம், அதாவது அந்த அமைதியை அனுபவம் பண்ணுங்கள், பேரானந்தத்தை அனுபவம் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு எல்லாருக்கும் சக்திகளை கொடுங்க. ஏதாவது ஒன்றுத்துலேயே நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா போர் அடிக்கும். அப்போது இந்த மாதிரி சுகத்துலேயே நீங்கள் அனுபவம் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமும் நம்ம கடுமையாக கஷ்டப்பட்டு பண்ணோன்னா அது வந்து அடுத்த தடவை பண்ணவே மாட்டோம். அப்போது இஷ்டப்பட்டு நம்ம அதை ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே முழுமையாக இருக்க முடியாது தான். ஆனால் வந்து மண்ணில் கால் வைக்காமல் அட்லீஸ்ட் பிரகிருதி சிம்மாசனத்துலையாவது அமர்ந்திருக்கணும். ஏன்னா அந்த சோல் கான்ஷியஸ் ஸ்டேஜில் இருக்கிறது வந்து எனி டைம் நம்ம இருக்க முடியும். அந்த இடத்துல இருந்துக்கிட்டே வந்து நம்ம அப்பாவோட நினைவுலையும் இருந்து அப்பாவோட அந்த ஊஞ்சல்லையும் ஆடிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சோண்டு இந்த தேக உணர்வில் வரணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா என்ன அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. ஏன்னா 63 பிறவியாக இந்த உடலோட உணர்வில் தான் இருந்தீங்க, மண்ணில் தான் இருந்தீங்க. அதனால தான் அழுக்காயிட்டீங்க. இவ்வளோ அழுக்கானதுக்கான காரணமே மண்ணில் விளாடி விளாடி இவ்வளோ அழுக்காயிட்டீங்க. இப்போது மண்ணிலே கால் வைக்கக்கூடாது, நீங்கள் தேக உணர்வுலேயே வரக்கூடாது. இந்த ஏதாவது ஒரு சிம்மாசனத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கணும். அதுவும் இதய சிம்மாசனம் என்பது உயர்ந்த சிம்மாசனம். அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டே இருங்க. பிஸியாகவே, அதாவது ஃபுல் டைம் வந்து அப்பாவோட காரியத்துலேயே இருந்துகிட்டே இருங்க. ஏதாவது ஒரு ஊஞ்சலில் வந்து ஆடிக்கிட்டே இருங்க. ஏன்னா ஊஞ்சலில் சும்மா உட்காந்துட்டு இருந்தாலும் போர் அடிக்கும். அப்போது வந்து ஆடிக்கிட்டே இருக்கணும், ஆடணும். உட்காந்து ஊஞ்சல்லையே உட்காந்துட்டே இருக்கிறேன் அப்படின்னா அது ஒரு இதுவாக இருக்காது, ஒரு கோஷ் இருக்காது. அப்போ வந்து ஆடணும், அந்த அதீந்திரிய சுகத்தில் ஆடணும். அப்போ அந்த அந்த அப்பாவோட அந்த நினைவில் இருந்துக்கிட்டு, அந்த சுகத்தில் இருந்துக்கிட்டு நான் இந்த மாதிரி ஆக போகிறேன்னு அந்த நினைவை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். எண்ணங்கள் மூலிமா அதை எண்ணங்கள் தான் வந்து ஆட்டி வைக்கிறது. திரும்ப திரும்பவும் நம்ம வந்து ஆடிக்கிட்டே இருக்கிறது.
அப்போது புத்தி மூலியமாக நினைக்கவும் செய்யணும், அப்புறம் மனசு மூலியமாக அதை ஆடிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் கால் உங்களுக்கு வந்து மண்ணில் வைக்கணும்னு ஆசையே வராது. ஆனால் சில டைம் உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்கள் வந்து ராஜ்யத்துலேயும் அப்பப்போ தான் வந்து வருவீங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் சிம்மாசனத்தில் இருக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து தேக உணர்வில் வந்துடுறோம் அப்படின்னா அப்போ அப்பப்போ நீங்கள் வந்து ராஜ்யத்தில் வந்து ராயலாக இருப்பீங்க. யார் வந்து சதா அந்த சிம்மாசனத்திலேயே அமர்ந்திருக்காங்களோ அவங்க தான் வந்து மிகப்பெரிய ராஜாவாக வர முடியும், உயர்ந்த மகாராஜாவாக வர முடியும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு தான் நாங்கள் தேக உணர்வில் வரோம் அப்படின்னா அந்த கொஞ்சோண்டு நேரத்துக்கு வந்து நீங்கள் வரீங்க, தேக உணர்வுக்கு வரீங்க, மீதி டைம் எல்லாம் நாங்கள் சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து ராயல் ஃபேமிலி, அதாவது மிகப்பெரிய மகாராஜா மகாராணிகளோட அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக வருவீங்க. இல்லை மேக்ஸிமம் நாங்கள் தேக உணர்வில் தான் இருக்கிறோம், மீதி டைம் ஏதாவது கொஞ்ச நேரம் தான் வந்து இந்த சிம்மாசனத்துலேயே நாங்கள் அமர்றோம் அப்படின்னா நீங்கள் வந்து ராயல் ஃபேமிலியை, இந்த மகாராஜா மகாராணியை அப்பப்போ மீட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் பண்ணுற முயற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா பலனும் கிடைக்கும். அதனால் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய முயற்சி வந்து சதா இருக்கணும், சதா அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் எவ்வளோ வருஷமாக பாபா குழந்தையாக இருக்கீங்க, இப்போ ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ ஒரு 10 வருஷம் இருக்கீங்க, 50 வருஷம் இருக்கீங்க அப்படின்னா அவ்வளோ வருஷத்தில் எவ்வளோ நேரம், எவ்வளோ ஃபுல்லாக எவ்வளோ வந்து நீங்கள் இதய சிம்மாசனத்தில் எவ்வளோ நேரம் இருந்திருக்கீங்க அப்படின்னு சோதனை செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் நீங்கள் தேக உணர்வில் வந்திருக்கீங்க அப்படின்னு. சரி, இந்த மாதிரி சிம்மாசனத்திலேயே அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட அடையாளம் என்ன அப்படின்னா அவங்க எப்பயுமே குஷியாக இருப்பாங்க. ரொம்ப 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 எதை பற்றியும் கவலையே பட மாட்டாங்க. அதாவது யார் என்ன சொன்னாலும் சரி, எவ்வளோ வேணால் திட்டினாலும், ஏன்னா அவங்க சுய ராஜ்ய அதிகாரியாக இருப்பாங்க. அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தாலே அவங்க மனம், புத்தி, சமஸ்காரம், உடல் எல்லாமே அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும். அப்போது மனசில் அந்த எண்ணங்கள் வெளியிலேருந்து என்ன நடந்தாலும் சரி, அவங்க உள்ளுக்குள்ளே அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதை தான் வந்து உருவாக்குவாங்க. வெளியில் நடக்கிறதுக்கெல்லாம் அவங்க வந்து எண்ணத்தை உருவாக்க மாட்டாங்க, ஆடாமல் அசையாமல் இருப்பாங்க. அப்படி இருந்தீங்கனாலே கவலையே வராது.
இப்போ கொஞ்சோண்டு கவலையாக ஆயிடுறீங்க, கவலையாக இருக்கீங்கனாலே நீங்கள் சோம்பேறியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் கொஞ்சம் கவலையாக இருக்கிறோம் அப்படின்னு. கவலையெல்லாம் கிடையாது. அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கீங்க, முயற்சி பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கீங்க, அதனால தான் கவலையே வருது. அதனால் நீங்கள் யாரெல்லாம் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காங்களோ அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்களுக்கு எதை பற்றியுமே கவலையே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சுற்றி இருக்கவங்களுக்கும் அந்த வைப்ரேஷன்ஸை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களையும் எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்தாலும் அவங்களையும் அமைதியும் படுத்துவாங்க. ஏன்னா இப்போது நிகழ்காலத்தில் வந்து விசேஷமாக அந்த மாயா வந்து ரெண்டு ரூபத்தில் வருது. குழந்தைங்களை சோதனை செய்கிறதுக்கு ரெண்டு விதத்தில். ஒன்று வந்து வீணான எண்ணங்கள், விகார எண்ணங்கள் கிடையாது, வீணான எண்ணம். ரெண்டாவது வந்து நான் தாங்க சரி, நான் இது எனக்கு வந்து இது தோணிருச்சு, நான் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறது. இது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போகிறதே கிடையாது. மற்றவங்களுக்கு இது சொல்கிறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு மாயா. இந்த ரெண்டு மாயா தான் ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ணுது குழந்தைங்கள. இப்போ அப்பா எவ்வளோ அன்பு காமிச்சிருக்காரு உங்களுக்கு, அதுக்கு அந்த அன்புக்கு ரிட்டனாக நீங்கள் என்ன செய்யணும், என்ன வார்த்தை, என்ன நீங்கள் ரிட்டர்ன் செய்ய போகிறீங்க, கைமாறு என்ன செய்ய போகிறீங்க? இப்போ நீங்கள் வந்து ரிட்டர்ன் ஜேர்னிக்கு கிளம்பணும், அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய கைமாறு. அப்போது ரிட்டர்ன் ஜேர்னி போகணுன்னா அப்படியே சாதாரணமாக போக முடியாது, அப்பாவுக்கு சமமாக ஆகணும். இப்போ பாபா, பிரம்ம பாபா எப்படி நடந்தாரோ அவரோட அடி மேலே அடி எடுத்து நடக்கணும். இப்போ இந்த வருஷம் புது வருஷம் வேறு வரப்போகுது, ஜனவரி மாதம் வரப்போகுது. இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் என்ன இது எடுத்துக்கணுன்னா, பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆகணும். அவரோட அடிபடி தான் நாங்கள் நடப்போம். அவர் எனி டைம் வந்து ஆத்ம அபிமானி நிலை அந்த ப்ராக்டிஸ் பண்ணுவார், எழுதி பார்ப்பார், எல்லாரையும் ஆத்மான்னு பார்ப்பார். என்னென்னா இது சாதாரண பயிற்சின்னு நினச்சிக்காதீங்க, இதுதான் வந்து பிரம்ம பாபா பண்ண பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் அடி மேலே அடி எடுத்து அப்படியே இதுபடி தான் நடப்போன்னு இருங்க. எனி டைம் ஆத்ம உணர்வுலேயே இருக்கணும். அந்த சிம்மாசனம் வந்து ஈஸியாக கிடைக்கும். இந்த டைம் மட்டும்தான் நமக்கு எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கிது. ரொம்ப ஈஸியான வழி. ஆனால் இந்த ஈஸியான வழி வந்து பெரிய காம்ப்ளிகேட்டடாக பண்ணிக்கிறதுக்கு வந்து இந்த மாயாவும் சும்மா வந்து சோதனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆனால் அது எதை பற்றியும் அந்த மாயாவோட வீண் எண்ணங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்ம வந்து முயற்சியை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்கும் நன்மையும் பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் பிஸியாக இருக்கணும். அதுலேயும் இப்போ வந்து மாயா எந்த ரூபத்துலனா, இப்போது லௌகீகமாக வந்து நிறையா இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு அந்த மாதிரி கோல்ஸ் வந்து பாபா குழந்தைங்க வச்சுக்கவே கூடாது. கோல்ஸ் வந்து உலக விஷயங்களோட கோல்ஸ் வந்து இருக்கக்கூடாது. அலௌகீகமான கோல்ஸ், அப்பாவோட நினைவிலேயே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து லட்சியம் வச்சுக்கணும். அப்பாவோட இந்த ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காரு அப்பா, நான் இந்த சமானில் இருக்க போகிறேன் இப்போ ஃபுல்லாக, இது மாதிரி வந்து இந்த மாதிரி லட்சியம்தான் இருக்கணுமே தவிர உலகிய லட்சியம் வச்சுக்கிட்டு அப்போது வந்து மாயை இழுத்துட்டு கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே முடியாது. அதனால் நம்மளோட லட்சியம் வந்து சத்தியுகத்துக்கு போகணும். அதுக்கு வந்து இந்த அவ்யக்த ஃபரிஸ்தா ஆகணும், அப்பாவுக்கு சமமாக ஆகணும், பிரம்ம பாபாவுக்கு சமமாக ஆகணும். அப்போ அவரோட அடி மேலே அடி எடுத்து நம்ம நகரணும். அவர் எவ்வளோ பணிவின் சொரூபமாக இருந்தார். அவர் எல்லாருக்குமே வந்து எவ்வளோ தான் பாலனை கொடுத்தாலும் வழிகள் காமிச்சாலும் ரொம்ப பணிவாக இருப்பார். அவர் பண்ண ப்ராக்டிஸே மெயினாக வந்து நிராகாரி, நிர் அகங்காரி. முதல்ல வந்து நிர் அகங்காரியாக இருந்தார், பணிவின் சொரூபமாக இருந்தார். அதுக்கப்புறம் தான் அப்போது அகங்காரமே இல்லை, நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் வந்து இதை பண்ணுவேன் அதை பண்ணேன், தன்னோட புகழே பாடாமல் இருந்தோன்னாலே நம்மளுக்கு வந்து விகாரமே வராது. விகாரம் வரத்துக்கே இந்த அபிமானம்தான், நான் என்ற அந்த அபிமானம். அதனால் பிரம்ம பாபா பண்ண ப்ராக்டிஸ் வந்து இதுதான், நிராகாரி, நிர் அகங்காரி, நிர்விகாரி. விகாரமே இல்லாமல் நம்ம அனுபவமே பண்ணக்கூடாது. கோபம், காமம், அகங்காரம், பேராசை இது எதுவுமே இல்லாத மாதிரி பணிவின் சொரூபமாக இருக்கணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப மெயினான ப்ராக்டிஸ் வந்து நிராகாரி, புள்ளியாக இருக்கிறது, பாடிலெஸ் ஸ்டேஜ், அசரீரி பயிற்சியை அதிகமாக பண்ணணும். இப்போ ரெட்டை அயல்நாட்டினர்களையும் அப்பா பார்த்துட்ருக்காரு. அப்பா வந்து சொல்கிறாரு, ரெட்டை அயல்நாட்டுக்காரங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து ரொம்ப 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 பாக்கியசாலிகள். ஏன்னா உலகத்தில் எங்கெங்கேயோ மூலையில் இருந்து இங்கே அப்பாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு, பாஷையும் தெரியாமல் தாதிகள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சு அப்பாவை புரிஞ்சிக்கிட்டு இங்கே வந்திருக்காங்க. அப்போ எவ்வளோ பாக்கியசாலிகள் அவங்க. அப்பாவுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, என்ன சொல்கிறாரு, இந்த ரெட்டை அயல்நாட்டுக்காரங்க தான் வந்து உலகம் எங்கும் எல்லா இடங்கள்லையும் அப்பாவோட செய்தியை நேரடியாக கொண்டு போய் சேர்ப்பாங்க.
அவங்க சொன்னக்கப்புறம் தான் வந்து எல்லா பக்கமும் போய் சேரும். பாரதவாசிகளும் அதுக்கப்புறம் தான் முழிச்சுப்பாங்க. அதனால் இந்த ரெட்டை அயல் நாட்டுக்காரங்க வந்து ரொம்ப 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 பாக்கியசாலிகள். அப்பாவுக்கு ரெட்டை அயல் நாட்டுக்காரங்க மேலே ரொம்ப அன்பும் அதிகமாக இருக்குது. அவங்கள தான் வந்து அப்பாவோட அந்த பிரத்யக்ஷ சொரூபமாக, அதாவது உலக விஸ்வ சேவாதாரியாக அவங்க தான் வந்து பிரத்யக்ஷம் பண்ண போகிறாங்க. அதனால் பாபா வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சேவையில் வந்து முன்னேறி கொண்டே இருப்பீங்க, முன்னேறிட்டே இருப்பீங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. குமாரர்களுக்கு வந்து அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, குமாரர்கள்னாலே இப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய குமாரர்கள் வந்து ரொம்ப அந்த அரசியல் கூட்டங்களுக்கு போகிறது, அரசியல்வாதிகள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க, தவறான வழியில் கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சினிமாக்காரங்க இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கவர்ச்சியாகி இவங்க பின்னாடி போகிறது, இந்த மீடியா அது இதுன்னு எல்லாரும் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க மூலிமா வந்து காரியத்தை வந்து செஞ்சிட்ருக்கு. ஏன்னா இந்த குமாரர்கள் அவங்க, அதாவது இளைஞர்கள் யூத்துனாலே அவங்க வந்து ரொம்ப துடிப்பாக இருப்பாங்க. அப்போது நீங்கள் பிரம்ம குமாரிகள், ஐ மீன் பிரம்ம குமாரர்கள், நீங்கள் எப்படி இருக்கணும்? அமைதி தூதுவர்களாக இருக்கணும். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே அமைதி கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் யாரை பார்த்தாலும் உங்களை வந்து என்ன சொல்லணும்னா, அமைதி, ரொம்ப அமைதியான குமாரர்களாக இருக்காங்களே, ரொம்ப அமைதி சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இவங்கக்கிட்ட அப்படின்னு உங்களை பார்த்து வந்து சொல்லணும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து நெத்தியில் பட்டை அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களை பார்த்தாலே அவங்க அனுபவம் ஆகணும். உங்கள் இடம், நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நகர், அந்த சிட்டி, அந்த ஊரே வந்து உங்களால் தான் அமைதி ஆகணும். அமைதி தூதுவர்கள் நீங்கள் தான். குமாரர்கள்னாலே அமைதி தூதுவர்கள் தான். ஏன்னா அதிகபட்சம் வந்து குமாரர்கள் இருக்கீங்க, 1,00,000 பேர் இருப்பீங்க அப்படின்னு அந்த டைமில் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலேயே கூட இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ வந்து எல்லா பக்கமும் உங்களோட சேவை, அரசாங்கமே வந்து என்ன இந்த குமாரர்கள் இவ்வளோ அமைதியான குமாரர்களாக இருக்காங்கன்னு அரசாங்கமே உங்களை பார்த்து பார்க்கணும், உங்கள் பக்கம் திரும்பணும், இந்த மாதிரி ஒரு குமாரர்கள் இருக்கணும் அப்படின்னு உங்கள் பக்கம் திரும்புகிற அளவுக்கு நீங்கள் அமைதி தூதுவர்களாக ஆகணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. குமாரிகளுக்கு அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கிரீடதாரியாக ஆகணும். நீங்கள் வந்து அந்த கூடை தூக்குறவங்களாம் ஆகக்கூடாது. நீங்கள் வந்து விஸ்வத்துக்கே, அதாவது உலக சேவை வந்து செய்யணும். கிரீடம் அணிஞ்சிருக்கணும், இல்லை கூடையை வந்து தூக்கணுமா நீங்கள்?
எல்லா குமாரிகளும் கருணை உள்ளம் உடையவர்களாக ஆகணும். உலக ஆத்மாக்கள் வந்து நன்மை ஏற்படணும். ஏன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. குமாரிகளை பார்த்து தான் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. அப்போ குமாரிகள் நீங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக 21 குலத்துக்கு வந்து நல்லது பண்ணணும். 21, நீங்கள் ஒரு குடும்பத்துலேயா வாழ போகிறீங்க? கிடையாது. 21 குடும்பம் உங்களுக்கு வரப்போகுது. அதுவும் சொர்க்கமான குடும்பம், அவ்வளோ நல்ல குடும்பம். அப்போ அவ்வளோ குடும்பத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இங்கே உலகத்தில் இருக்க அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவ்வளோ சேவை வந்து நீங்கள் பண்ணணும். அப்போ தான் வந்து இல்லை நாங்கள் வந்து இதை பண்ணுறோம், வேலைக்கு போகிறோம் அப்படின்னு போயிட்டு இருந்தீங்கன்னா நேரம் தான் வீணாகும். அதனால் டைம் தான் வேஸ்ட்டு. நீங்கள் வந்து சேவையில் ஈடுபடுங்க. சில பேர் வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க, நாங்கள் இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா, இதை பண்ணால் தான் எல்லாமே கிடைக்கும். அது வேறு வழி இல்லைன்னா நீங்கள் பண்ணலாம். ஆனால் வந்து குமாரிகளுக்கு வந்து பாபா வந்து எப்படியாவது வந்து பாதுகாப்பு கொடுப்பாரு, எப்படியாவது வந்து அவங்கள நல்லபடியாக தான் வச்சுப்பார். அதனால் குமாரிகள் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கைக்கு தான், அதாவது இப்போது நீங்கள் பண்ணக்கூடிய புருஷார்த்தம் வந்து பல ஜென்மங்களுக்கு, வரக்கூடிய அனைத்து ஜென்மங்களுக்கும் உங்களுக்கு தான் வந்து சேரப்போகுது. அதனால் குமாரிகள் வந்து இன்னும் காலம் இருக்குது, உலகம்லாம் அழியாது, ரொம்ப நாள் இருக்கும், நம்ம வந்து கொஞ்சம் பணமும் சம்பாதிக்கணும், அதை பண்ணணும்னு அதில் கோல்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாயா வந்து அந்த பக்கம் முழுசாக எடுத்துகிட்டு போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். குமாரிகள் வந்து கிரீடதாரியாக ஆகணும். அப்புறம் இந்த மாதிரி விங்ஸில் இருக்கவங்களையும் பாபா வந்து பார்த்து விங்ஸ் சேவை, அந்த ஊடக சேவை இதெல்லாம் பண்ணுறவங்களையும் பாபா பார்த்துருக்காங்க. ஊடகம் சேவை, இந்த விங்ஸ் இதெல்லாம் வந்து எல்லாரும் நிறைய சேவை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் என்ன இவங்க சேவை பண்ணுறாங்க, நாங்களும் இந்த மாதிரி சேவை பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த போட்டி இருக்கலாம். ஆனால் வந்து பொறாமை தான் படக்கூடாது. இவங்களுக்கு எதிராக நாங்கள் பண்ணுவோம், இவங்களோட நாங்கள் பெருசாக வருவோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆனால் வந்து போட்டி போடலாம். இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி சேவை பண்ணியிருக்காங்களா, நாங்கள் இதோட கொஞ்சம் பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு பண்ணணும். அந்த போட்டி வந்து இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. போட்டி இருக்கணும், ஆனால் வந்து பொறாமை வந்து படக்கூடாது. அப்பா சொல்கிறாங்க, உங்கள் எல்லாருக்கும் நினைவு இருக்கு இல்லையா, அப்பா சொன்ன பயிற்சி ஞாபகம் இருக்குல்ல, அப்பாவுக்கு நீங்கள் வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பயிற்சி தான். எழுந்தாலும் நடந்தாலும் என்ன பண்ணாலும் சரி நிராகாரியாக ஆகணும். அப்புறம் ஃபரிஸ்தா ஸ்வரூபத்தில் இருந்துக்கிட்டே பண்ணுங்கள், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த பயிற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க.
அப்பா வந்து சந்திக்க வந்திருக்கீங்க, இந்த மதுபனுக்கு வரீங்க அப்படின்னா அப்பா சந்திக்கிறீங்கன்னா எல்லார் மனசுலேயும் வந்து மதுபன் இல்லைன்னா பாபா, மதுபன் பாபா, இதே எண்ணத்தில் தான் இருக்கீங்க. அப்போது நீங்கள் வந்து அப்பாவுக்கு ரிட்டர்ன்னா வந்து இந்த பயிற்சிகளை பண்ணிக்கிட்டே இருங்க, அதுதான் அப்பாவுக்கு ரிட்டர்ன், வேறு எதுவுமே அப்பாவுக்கு வேண்டாம் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வந்து வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, பலனை எதிர்பார்க்காம நீங்கள் வந்து உங்களோட சுப பாவனை என்ற விதையை வந்து ஒவ்வொரு ஆத்மா மீதும் வைங்க. இவங்கெல்லாம் எங்கே மாற போகிறாங்க, இவங்கெல்லாம் சொன்னால் கேட்பாங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவங்களுக்கு வந்து சுப பாவனை வந்து வச்சுக்கிட்டே இருங்க. இவங்கெல்லாம் வந்து பாபா குழந்தைய ஆவாங்க, இவங்களுக்கும் வந்து எல்லா நன்மையும் நடக்கட்டும், இவங்களும் ஆத்மா அபிமானியாக ஆகட்டும், இந்த மாதிரி ஏதாவது வந்து சங்கல்பம் வைங்க. ஞானத்தை சொல்லும் போது அவங்க வந்து இவங்க கேட்காம அவமரியாதை பண்ணுறாங்களா, அப்போ கூட நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கருணையின் பாவனையை வந்து விட்டுறக்கூடாது. சரி இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் போயிட்டு எதுக்கு ஞானத்தை சொல்லிட்டு திரும்பவும் இப்படியே அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கூட அந்த மனசில் அந்த எண்ணத்தை கொண்டு வந்துடக்கூடாது. நீங்கள் வந்து கருணையாக இருக்கணும். கருணையின் தேவி நீங்கள், கருணையின் தேவர்கள். கடவுளோட குழந்தைகள்னாலே கருணை தான். அப்போது நீங்கள் வந்து எவ்வளோ தான் அவமதிப்பு பண்ணாலும் சரி, உங்களோட வேலை வந்து எல்லாருக்கும் நல்லதை பண்ணணும். அது வந்து அவங்களுக்கு வந்து சுப பாவனையாவது வைங்க, இவங்க மாறுவாங்க கண்டிப்பாக. உங்களோட விருத்தி மூலியமாக அவங்களுக்கு வந்து வைப்ரேஷன் மூலியமாக அவங்களுக்கு பரப்பிக்கிட்டே இருங்க. அவங்க நல்லது யோசிச்சுக்கிட்டே இருங்க. அமைதி, தூய்மை, இந்த மாதிரி வள்ளலாக ஆகணும் நீங்கள். யாருக்கு எல்லாத்தையுமே வந்து யாரை சந்தித்தாலும் சரி எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள், அந்த சக்திகளை வந்து கொடுத்துக்கிட்டே போங்க. ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, சதா அன்பு, சுகம், அமைதி மற்றும் ஆனந்தத்தின் கடலில் மூழ்கி இருக்கும் குழந்தைகள் தான் உண்மையான தபஸ்விகள். அதாவது இப்போ கடல் இருக்குது, மேலே இருக்கும் அப்படின்னா கடலுக்கு மேலே வந்து சத்தமாக இருக்கும். ஆனால் அதுவே கடலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா அமைதி தான் இருக்கும். ரொம்ப அந்த ஆழம், சுகம்னா அந்த சுகத்தில் ஆழத்துக்கு போகணும். அப்பாவோட நினைவில் இருந்து சுகஸ்வரூபமாக அந்த சக்திகள் நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்குன்னா அந்த சுகத்தோட ஆழத்துக்கு போகணும். அவங்கள தான் என்ன சொல்லப்படுது, தபஸ்வி மூர்த்திகள் அப்படின்னு. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை வந்து கிஃப்டட் லைஃப்பை வந்து கொடுத்துருக்கீங்க பாபா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.